நல்லா 4-5 ஆள் இருக்கும். சரியான சில 4 பேர் ஆகலாம்.
ஆ இந்த எடுத்துகிட்டு போ.
இப்படி இப்படி போகணும்.
இதை கொண்டு இப்படி ஓரமாக போ, ஓரமாக போ. லவக்கம் இந்த குண்டை இழுத்து விடு, தண்ணிக்கு உள்ளே இழுத்து விடு குண்டை. ஆ அப்படி போடு. குண்டை எடுத்துக்கிட்டு அப்படியே விட்டுக்கிட்டே போடா நீ. ம் தள்ளியே போட்டுட்டு வா.
ஏறு ஏறு
குண்டை தள்ளி போட்டுக்கிட்டே வா. ம் உச்சி ரொம்ப போகாத.
இது எப்படி
இது நான் எடுத்துக்கிறேன்.
இங்கிட்டு வாடா சொன்னேன் சார். அந்த மிதப்பாங்க போகிறேன்.
இந்த குச்சியை விட்டு தள்ளி போடா. குச்சியில் போனால் போதும்.
சிக்கியிருக்குது, கட்டியிருக்குது.
போடுறேன்.
இரு இரு. எங்க இருக்குமோ?
ஆ அங்கே ஒரு மீன், இன்னொரு மீன் மாட்டியிருக்குது.
வேற என்ன பண்றது? யூடியூப்ல போடணும்ல.
இங்கே ஒரு மீனை ரொம்ப நேரமாக எடுத்துக்கிருக்காப்புல. இங்கே ரெண்டாவது மீன் எடுத்துக்கிருக்காங்க. அதுக்குள்ளே எடுத்துட்ட.
பயங்கரமான நாங்க.
ஆ இந்த ஒரு மீனை சொல்லுதாருங்க. அதுக்கு நேரம் ஒன்று
லைவ் ஓடிடுறாங்க லைவ். கொஞ்ச நேரத்தில் தெரியும் அரிப்பு கிளம்புதா என்ன.
சொறி இருக்கா உள்ள?
சொறி இருக்கானு.
ஆ
சொறி இல்லை, இந்த செடி தான் இருக்கு.
மேலே தூக்கி போட்டு பார்த்துக்கிறேன்.
தண்ணியில ஓடுறா.
எங்கே தண்ணி கொண்டு வச்சா
இல்லடா,
எடுத்துட்டீங்களா அந்த மீனை?
ம் ம்
இந்த
ஃபுல்லாக மேட்ச்ல இல்லை.
மேப்ஸ்ல எப்படி
ஒரு சிலேபி.
நாடு
இந்த ஒரு நாட்டு சிலேபி, அது ஃபுல்லாக
தமிழ்நாட்டு
தமிழ்நாட்டு சிலேபி. அதுங்க
அஞ்சாயிரம் தெரிஞ்சிருக்குமோ?
என்ன 4 2
நாலா அஞ்சு பிடிச்சேன். அஞ்சு ஜிலேபி பிடிச்சேன்.
அதுங்க
அஞ்சு தான் தெரிஞ்சிருக்கேன்.
ம்
இவ்வளோ தெரியும்னா
என்னடா பண்ண
இந்த மீனை மட்டும் தனியாக பிடிவே.
சரி, அந்த வலையை எடுத்து இந்த எடுத்து வைக்கிறேன், அங்கே இருக்கட்டும்.
போய்
இந்த வலையை எடுத்து இப்படி இந்த பக்கம் போட்டு விடப்ப
சும்மா கிடக்கா?
இந்த எடுக்கட்டுமே.
மீன் இல்லை, கண்ணில தான் கிடக்கு.
இல்லை, ஒரு கண்ணில் கிடக்கானே இருக்கிறேன்.
இது ரெண்டு கண்ணி இது தலைக்கிட்ட
தேவை அந்த
அப்போ இதை முழுக்களை தூக்கி போடு.
முழுக்க நடுமுழுக்க தூக்கி போடு. இந்த இன்னொரு விழுந்துச்சு ஒரு மீனை. யார் நடுமுழுக்க தூக்கி போட்டுவிட்டு யாருங்க?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. உலக்கல் பெரிய மாதிரி போகிறோம்.
ஒரு வச்சுக்கோங்க.
இதை கொஞ்சம் இங்கிட்டு இழுத்துட்டு வாங்க.
எதை
அந்த மூளையை மட்டும் அப்படி
இந்த அதுக்கு நான் தான்
ஆ
இந்த மூளையை மட்டும் இழுத்து விடுவான்.
நான் இழுத்து விட்டுவிட்டு அப்படியே ஏறி வர்றான். நாங்கள் ரெண்டு பேரும் அந்த ஓரத்தில் இருந்து
அங்கிருந்து வருவோம்.
இந்த அங்கே அலம்பரமாக இருக்காரு
அலைடா
இல்லையா?
அலை
மிதப்பு இப்படி பட்டுச்சுன்னா இப்படி வடுக்கு வடுக்குன்னு இப்படி சொல்லி
வெடுக்கு வெடுக்குன்னு உள்ள உள்ள தூங்க.
அது என்னதுங்கண்ணே?
நண்டு
நண்டு. அந்த நண்டு எடு.
நண்டை எடுத்தாகணும்.
நான் பின்னிப்பிடும்
நாண்டு மட்டும் நாண்டு
மேலே வந்து
அப்படியே கலக்கிட்டே தெரியுங்க. அது நிறையா கலக்கி பார்ப்போம். 4 கண்டை வந்ததுன்னா ஒரு கண்டை வந்தது.
தெரிஞ்சது ரெண்டு மூணு தெரிஞ்சது ரெண்டாச்சும் வந்துச்சு.
இன்னும் சேர்த்து சொல்லு.
இந்த ஒன்று நடக்குவார். இப்போதாக்கு நம்ம கிளப்பி அந்த இதில் வந்துச்சோ இல்லையோ தெரியல. ஆனால் இதுக்குள்ள தெரிஞ்சது 3 2.
இதுக்குள்ள தெரிஞ்சா தெரிஞ்சிருக்குன்னு அப்புறம் எத்தனை பண்றது
ஒன்றுதான்
பார்த்து ஏன் காணுமா?
இல்லை
நீங்க பிடிக்கிறீங்க?
பெருசா, அது சிறுசா?
இந்த நார்மல் தான்.
நார்மல் தானே. ஏ கொஞ்சம் பெருசு தான்.
பெருசுதான். அதே மிதப்பு இந்த முட்டு முடிஞ்சது.
இந்த மீனை காமிங்கிட்டு
வேற அடுக்க மீனை காமிங்க, மீனை காமிங்க. ஃபஸ்ட்டாக இருக்கு மீன் என்ன இருக்கு நிறைய அதுக்குள்ள.
மீனை
இங்கே ரெண்டு
அது ஒரு கிலோவில் இருக்கும்.
ஒரு கிலோ இருக்கும் எடுக்க முடியலையா? இங்கே எதுக்கு இருக்கும்போது அங்கே ஒன்று மாட்டிச்சு பாருங்க.
அது இந்த எடுத்துட்டா வரும் இடத்துல பின்னாடி இருக்க ஒரு பையன் தோறு இருக்கு.
இங்க விழுந்துட்டு எங்கடா பார்த்து
இங்கே விழுந்துச்சு.
என்னடா சொன்னது?
இந்த மீனை மட்டும் தனியா பிடிவே.
சரி, அந்த வலையை எடுத்து இந்த எடுத்து வைக்கிறேன், அங்கே இருக்கட்டும்.
போய்
இந்த வலையை எடுத்து இப்படி இந்த பக்கம் போட்டு விடுப்ப.
சும்மா கிடக்கா?
இந்த எடுக்கட்டுங்க.
மீன் இல்லை, கண்ணில தான் கிடக்கு.
இல்லை, ஒரு கண்ணு கிடக்கான்னு கேட்குறேன்.
ரெண்டு கண்ணி தலைக்கிட்ட.
ஒன்றுமே காணோம்.
இருக்கிற இழுப்பான அப்படியே இருக்கிற ஓரத்தில் குண்டை மட்டும் தெரியும்.
அப்புறம்
ஒரு கண்டையா ரெண்டு கண்டையா?
தெரியல, இங்கே ஒன்றுதே விழுந்துருக்கு.
ரெண்டுமே இப்போ ரெண்டு ரெண்டு இல்லை ஆடிச்சு.
இங்கிட்டலாம் ஆடிச்சு மிதப்பு.
பக்கத்து பக்கத்து ரெண்டு ரெண்டு தப்பா மூணு தப்பா ஆடிச்சு.
6 கிலோக்கு மேலே வந்துச்சு.
ம்
ஆ, வந்துட்டு
இப்போ இந்த ஒரு மீனுக்கு அப்படி அளப்பிச்சு இந்த இடத்துல.
விழுந்த சேரில் ரெண்டு துண்டு வேகமாக தாண்டா துண்டு வந்துச்சே. ஆமாம், 10 கிலோப்பி இருக்குங்களா?
ம்
இப்போ இப்படி சின்ன கண்டாச்சும் வந்துச்சு.
இன்னும் சைடுக்கு வந்து
அங்கே இந்த ஒன்று நடக்குவார். இப்போதாக்கு நம்ம அங்கே வந்தோம் நின்றுட்டோம்.
ம்
ஆமாம், அங்கே வந்தோம் நின்றுட்டோம்ல.
ம் அதனால இதுக்கெல்லாம் தெரியும்.
நம்ம அதுக்குள்ள நீ நிற்கும். நம்ம இங்கிட்ட ஒட்டி அளப்பலையில.
அதான் இவ்வளோ நேரம் இருக்கலாம் ஆடிட்டு இருந்துச்சே, முட்டு முள்ள போட்டு விட்டீங்க.
குச்சி தான் பிடிச்சிருக்கு.
இழுக்குது. ஓடுறது போகிறாங்க தவிர்க்க.
வலையை எடுத்துகிட்டு வரும்போதே ஒரு மீன் மாட்டி விட்டது. இது மேலே தூக்கி போடு.
கல்
நீ என்ன நினச்ச?
வெயிட்டாக வருதுன்னு பார்த்தேன்.
மீன் தானே நினச்ச.
கலட்ட முடியாது இல்லடா. பாய், வீட்டுக்கு கிளம்பிட்டேன்.
அட
பாய். ஆட்ட முரட்டு பண்ண மாட்டிருக்கு. வீட்டு
இதுதான்டா அப்ப மாட்டிருந்துருக்கும் போல.
அதை விட்டுட்டு வந்திருக்க நீ.
நம்ம தான் அங்கிட்டு தடவவே இல்லையே. இல்லை இப்போ அந்த அங்கே ஒரு சிலைக்கு பெருசா இருந்துச்சுல,
அதான் இருக்குமா?
என்ன தாத்தா?
அதுவாத்தே இருக்கும்னு நினைக்கிறேன். என் காதுக்குள்ள ஒன்று பொத்துச்சு. நான் பொத்துச்சுடான்னு சொன்னேன்ல, என் காதுக்குள்ள ஒன்று பொத்துச்சு.
ம்.
இது அதுக்குன்னு ஒரு மீன் தவிச்சே.
உதிரிக்கு மேலே ஒரு ஓரம் போட்டு பார்த்தா
நல்லா 4-5 ஆளாக இருக்கும். சரியான சிலேபி. யாருங்க எவ்வளோ பெரிய சிலேபிண்ணே, நல்ல சிலேபி.
இதுதான்
நல்ல உருண்டையா.
யாருங்க
உருண்டை உருப்படி அவ்வளோ.
எவ்வளோ 4 பேர் ஆகலாம்.